ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவு அற்புதமான ஒரு பதிவு. இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் வக்ரம். அதுவும் இப்போதான் ஐயா அதிசாரமாக வந்து கடகத்தில் வந்து உட்கார்ந்தார். உடனே வக்ரம் அடைகிறார். உடனே பதினெட்டு பத்தில் தான் வந்தார். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த குரு பகவான் கடகராசியில வக்ரம் அடைகிறார். அதே இடத்துல புனர்பூசம் நாலாம் பாதம், நாலாம் பாதத்திலே வந்து அப்படியே உச்சமடைஞ்சு உட்காந்து இப்போ அங்கேயே வந்து வக்ரம் அடைகிறார். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள். அதுக்கப்புறம் அப்படியே வக்ரகதியிலேயே வந்து மிதுன ராசிக்கு போகிறார். குரு பகவான் அப்படிங்கும்போதே தனக்காரகன், புத்திரக்காரகன், ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம், சுப கிரகம். இந்த சுப கிரகம் வக்ரமடைகிறார் அப்படிங்கும்போதே சில ராசிகளுக்கு நன்மையும் சில ராசிகளுக்கு ஒரு பாடங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். ஆனாலும் எந்த கிரகம் வக்ரம் அடைஞ்சாலுமே பார்வை அப்படிங்கிறது மாறாது. இந்த பார்வை அப்படிங்கும்போதே ஐந்தாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஏழாம் பார்வையாக மகர ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மீன ராசியையும் பார்வையிடுகிறார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வக்ரம் அப்படின்னா என்ன? அதிசாரம் அப்படிங்கிறது வேகமாக முன்னோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு. வக்ரம் அப்படிங்கிறது அப்போ பின்னோக்கி போகக்கூடிய அமைப்பு. அப்படின்னா இதில் என்னன்னா ஒரு மாயை, மாயமான ஒரு தோற்றம் தான் வக்ரம்ங்கிறது. இந்த வக்ரம் வந்து சூரிய பகவானோட நிலையை பொறுத்து தான் இந்த கிரகங்களுக்கு வக்ரம் கிடைக்கிறது. இப்போ இந்த குரு தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு எப்போ சூரிய பகவான் வராரோ அப்போ தான் இந்த குருவுக்கு வக்ரம் கிடைக்கிறது. இப்போ சூரியன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், கிட்டத்தட்ட பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிக ராசிக்கு வர காலகட்டம் தான் அவர். அப்போ விருச்சிக ராசியிலேருந்து எண்ணி வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி ஒன்பதாம் இடம். அதே சமயம் இங்கேருந்து எண்ணி வந்தீங்கன்னா அஞ்சாம் இடம். ஐந்து ஆறு ஏழு எட்டு அந்த வகையில் வரும்போது ஒன்பதாம் இடம் வர வரைக்கும் வக்ரம் தான் இருப்பார். அதுக்கப்புறம் தான் வக்ர நிவர்த்தி அடைவார், முழு பலம் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம்.
இதுக்கு ஒரு சாதாரணமாக சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, வக்ரம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பஸ்ஸில் நம்ம போயிட்டே இருக்கோம். பஸ்ஸு செம ஸ்பீடு, நல்ல ஸ்பீடில் தான் போயிட்டு இருக்கு. அதுவும் ஹைவேஸ் நல்லா போயிட்டுருக்கு. பின்னாடியே ஒரு பஸ் வேகமாக வந்து நம்மளை ஒட்டி வருது. ரெண்டு பஸ்ஸும் ஒரே மாதிரி போயிட்டுருக்கு. நம்ம இந்த பஸ்ஸில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த பஸ் இப்படி போயிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் லைட்டாக பாருங்கள், நம்ம பஸ்ஸு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். ரெண்டும் ஒரே வேகத்தில் தான் போயிட்டு இருக்கு, ரெண்டும் அதுதான். ஆனால் நமக்கு ஒரு லைட்டாக ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் அப்படியே பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும், இது முன்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டுமே மாயை தான், ரெண்டும் ஒரே வேகத்தில் தான் போயிட்டு இருக்கு. இதுதாங்க எக்ஸாம்பிள். அதோட மாற்றம் பயணங்கள்ல எதுவுமே இல்லை, அந்த நட்சத்திர சாரத்திலேயே தான் இருக்கு, நட்சத்திர சாரத்திலேயே வரப்போறாரு, அவ்வளோதான், எல்லாமே அதே தான். ஆனால் இந்த வக்கரம்ங்கிறது ஒரு மாயை, பின்னோக்கி போகக்கூடிய ஒரு மாயை, அந்த மாதிரி. அப்போ பலன்கள் மாறாது. வக்கரம் அப்படிங்கும் போதே சில பலன்கள் மாறும். ஏன்னா ஒரு இடத்துல ஆட்சி உச்சம் அப்படிங்கும்போது அது ஒரு பலன், வக்ரம் அது ஒரு பலன், வக்ர நிவர்த்தி அது ஒரு பலன். சாதாரணமாக ஒரு பெயர்ச்சி, இப்போ குரு வந்து ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு வந்தார், அது ஒரு பலன். ஆனால் அதே மிதுன ராசிலேருந்து அதிசாரமாக கடகராசிக்கு வந்தது, அது ஒரு பலன். இந்த கடகராசியிலேயே வக்கரம் அடையிறது அது ஒரு பலன். அந்த கடகராசிலேருந்து வக்கரம் அடைந்து மிதுன ராசிக்கு வர்றது அது ஒரு பலன். அதே மிதுன ராசியில் வக்கர நிவர்த்தி அடையிறது ஒரு பலன். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு இது இந்த வக்கரம், அதிசாரம், இந்த மாதிரி வர கிரகங்களுக்கு தான் உண்டு. அந்த வகையில் இந்த குரு பகவான் கடகராசியில உச்சமடைந்து இப்ப வக்கர கதியில சஞ்சாரம் பண்ண போறார். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். கண்டிப்பாக நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய வியூஸ் நிறைய பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பத்து நிமிஷம் அப்படின்னாலும் இந்த பத்து நிமிஷமும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு இதில் வந்து ஒரு விஷயம் கிடைக்கும். நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி போனீங்க அப்படின்னா அந்த விஷயம் அதுக்குள்ளே போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால் எல்லாமே கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு விஷயம் தெரியும். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மிதுன ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது குரு பகவானின் அதிசார வக்ரம்.
அதிசாரமாக கடகராசிக்கு வந்து வக்ரம் அடைகிறார். அதே நட்சத்திரத்தில் புனர்பூசம் அவரோட நட்சத்திரம் தான், நாலாம் பாதம், அதுலேயே வக்ரம் அடைகிறார். என்ன இது வந்து உங்களுக்கு என்ன அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பம். ரெண்டாம் இடத்துல வந்ததுலேருந்தே உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு மரியாதை, தனவரவு ஓரளவுக்கு வருது. ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவான ஒரு பாதை உங்களுக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப அற்புதம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல உச்சம், உச்சமடைந்த குரு அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுத்துன்னு இருந்திருக்காரு. அந்த இடத்துல வக்ரம் அடைகிறார். வக்ரம் அடைகிறார் அப்படிங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா தனவரவு டப்புன்னு கொஞ்சம் ஸ்டாப் ஆகும். ஏன்னா இந்த குரு உங்களுக்கு யாருன்னா கலத்திராதிபதி, ஜீவனாதிபதி. ஜீவனத்தில் கவனமாக இருக்கணும். என்ன விஷயம்? ஜீவனம், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளுங்க. அதேமாரி உங்கள் வயதிற்கேற்ற மாதிரி சில வேலைகளை செய்யுங்கள். அடுத்தபடியாக நீங்கள் வந்து உத்தியோகத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு வேலையிலையும் நிதானமாக செயல்படுறது ரொம்ப நல்லது. அடுத்தபடியாக தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரம் அப்படின்னாலே லாபம்தான் வரணும், புரியுதா? என்னதான் வேலை செஞ்சாலும் உருண்டு புரண்டாலும் லாபம்தான் வரணும், நஷ்டம் வரக்கூடாது. நஷ்டம் வந்தால் அது உத்தியோகம், இந்த தொழிலே இல்லையா? நஷ்டமடைஞ்ச தொழிலை எதுக்கு செய்யணும் உட்காந்துட்டு? ஒரு ஒருத்தர் சொன்னார், நான் வந்து வேலைக்கு போயின்னு இருக்கேன், ஒன்றரை வருஷமாக எனக்கு சம்பளமே தரலை, நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஏன் நீ முட்டாளா அப்படின்னு தான் நான் கேட்டேன். ஏன் அப்படின்னா ஒன்றரை வருஷமாக ஒருத்தன் சம்பளம் கொடுக்கலன்னு நீ போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கியே, உன் பஸ் செலவு என்னாச்சு, உன் சாப்பாடு செலவு என்னாச்சு, குடும்ப செலவு என்னாச்சு, எதெல்லாம் எப்படியா மீட் பண்ண, கடன் வாங்கித்தான். அடபோடா, வேற உத்தியோகம் பார்க்கப்படாத, நமக்கு ஆயிரத்தெட்டு உத்தியோகம். அப்போ ஒரு மாதம் பார்க்கலாம், ரெண்டு மாதம் பார்க்கலாம், மூணு மாதம் பார்க்கலாம், நாலாம் மாதம் போடான்ட்டு வேற வேலையை பார்க்கணும். சம்பளம் கொடுக்கலன்னு சம்பளம் கேட்கணும். அப்போ நம்ம முட்டாளாக இருக்கக்கூடாது, புரியுதா? அப்போ நம்ம எவ்வளோ எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். அப்போ இந்த ஏழு பத்து கூடிய அதிபதி வக்ரகதியில் வரும்போது கண்டிப்பாக வாழ்க்கை துணை மூலமாக சில குழப்பங்கள் வரலாம், கவனமாக இருக்கணும். நண்பர்களின் விஷயமா கவனமாக இருக்கணும். அதுமாரி தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் மூலமாக குழப்பங்கள் வரும், அந்த குழப்பங்களெல்லாம் சமாளிக்கணும். முக்கியமாக தனவரவு, தனவரவுல பிரச்சனை இருக்கும். அதேமாதிரி வாக்குறுதிகள், சாதாரண மிதுனராசி என்பவர்கள் உங்களுக்கு நெருக்கமானவங்களுக்கு தான் அந்த வாக்குறுதிகளெல்லாம் கொடுப்பீங்க, கரெக்டாக? எல்லாருக்கும் கொடுத்துட மாட்டீங்க. ரொம்ப இந்த கால இதை அறிந்து அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பீங்க. அப்போ இந்த வாக்குறுதிகளெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க, கொடுக்கலாமா வேணாமா, முடியுமா நம்மளால் அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. அதுமாதிரி குடும்பத்தில் மரியாதையெல்லாம் குறையும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் மரியாதை குறையும், அனாவசியமான பேச்சு தான் வரும். அப்போ கவனமாக இருக்கணும். நாவடக்கம், நாவடக்கம் தான், நாக்கு தாங்க. என்றைக்குமே சனி பகவான் எங்கே உட்காந்தாலும் பிரச்சனை கிடையாது, சமாளிக்கலாம். ஆனால் நாக்கில் உட்காந்தாருன்னு தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள், அடி வாங்குறதுலேருந்து வம்பு வழக்கு எல்லாம் அவமானங்கள் எல்லாம் வர்றதுக்கெல்லாம் வந்து நாக்கு தான், நாவடக்கம் தேவை. இந்த நேரத்தில் கவனமாக இருக்கும், ரொம்ப விசேஷம்.
சரி, இப்போ இந்த குருவோட பார்வையால் சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. எப்போவுமே வக்கரம் அடைஞ்சாலும் குருவோட பார்வை பார்வை தான். அந்த வகையில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பகைருண ரோகஸ்தானத்தில் ஐந்தாம் பார்வை விழுறது அற்புதம். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் எவ்வளோ இருந்தாலும் வெற்றி அடைவீங்க. நல்ல வேலை செய்யணும் அப்படிங்கிறது. ஏன்னா உங்களோட ராசிநாதன் புத பகவான். என்ன, அதுவும் சூரியனுக்கு ரொம்ப நெருக்கம். இந்த புதன் அப்படின்னாலே யார்? இளவரசன். சூரியன் ராஜா, சந்திரன் ராணி, இளவரசன் யார்? இளவரசு பட்டம் புதனுக்கு தான். ஆக ஒரு சந்தோஷமாக அந்த உத்தியோகத்தில் செய்வீங்க. அதுக்குண்டான உயர்வுகள். தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். கடன்கள் அமையறதுக்கு வாய்ப்பு, கடன்கள் அமையும், அதை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். கடன்களும் அமையும், கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். கடனை வாங்கி கொஞ்ச காலத்தில் அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு வருமானமும் உங்களுக்கு வந்து சேரும். சரியா? அடுத்தபடியாக ஏழாம் பறவை உங்கள் அஷ்டமராசியை பார்க்குற உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்குங்க. குருவோட பார்வையால் சமாளிப்பீங்க. இருந்தாலும் இந்த மூத்த வயதை சேர்ந்தவர்கள் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே நாற்பது வயசுக்கு மேலேனாலே கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. புரியுதா? ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் பாவம். ஏன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன அந்த ஹேர் வந்து சின்ன பையன் ஒரு முப்பது வயசு, முப்பது வயசு கூட சொல்ல முடியாது, இருபத்தஞ்சி வயசு, ரொம்ப அம்சமாக ரொம்ப அழகாக அந்த கல்யாணத்தில் பார்த்து பார்த்துருக்கேன். ரொம்ப அழகாக இருப்பார். என்ன ரொம்ப அற்புதமான, எங்கே இருக்கார் வேலை செய்கிற ஐடி இதில் வேலை பார்க்குறாரு. அப்படியே ரொம்ப சந்தோஷமாச்சு, ரொம்ப நல்ல சம்பளமாச்சு. ஆமாம்மா ரொம்ப நல்ல சம்பளம், நல்லா கடுமையாக உழைக்கிறான், ரைட் ஓகே. அந்த அந்த பொண்ணும் பார்த்தா நன்னா இருக்கா, ரைட். அந்த அவ அவனுக்கு ஏற்ற ஒரு மனையால் நல்ல ஒரு தீர்க்கமான ஜோடி, ரைட். இதே மாப்பிள்ளைய ஒரு ஆறு ஏழு வருஷம் கழித்து பார்க்குறேன், கிட்டத்தட்ட என்ன மாதிரி இருக்கார். என்னடா அது, அந்த பையனுக்கு என்ன வயசு இருக்கும்? அப்போ இருபத்தஞ்சுனா கூட இப்போ ஒரு ஏழு வருஷம்னா முப்பத்தி ரெண்டு வயசு தானே இருக்கும் அப்படின்னு பார்த்தா என்ன மாதிரி இருக்கார். ஏன் அப்படின்னா ஐடியில் வேலை பார்த்து வேலை பார்த்து முடியெல்லாம் கொட்டி போயிடுது. அப்போ என்ன நீங்கள் சம்பாதிச்ச என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? சம்பாதிக்கணும், அதே சமயம் உடல் ஆரோக்கியத்துலேயும் நம்ம கவனமாக இருக்கணும் எப்போவுமே. அப்போ உங்களுக்கு இந்த எட்டாம் இடத்தை பார்வையிடுவதால் ஒரு சுபகிரகம் ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாரு. ஏற்கனவே ஜீவனஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் இருக்கார். என்ன அப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஜீவனம் விருத்தி அடையும். உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்களில் ஓரளவுக்கு ஜீவனம் விருத்தி அடையும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குரு மகான் வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். ஷிரடி சாய்பாபா, அதேமாதிரி குரு மகான் ராகவேந்திரர் சுவாமி, சித்தர்கள், அகத்தியர், கேளக்கியர், எவ்வளோ சித்தர்கள் இருக்காங்க. என்ன அப் நந்தீஸ்வரர், எல்லாருமே சித்தர்கள் தான். சித்தர்கள் வழிபாடு, சித்தர்கள் எங்கே இருக்காங்க? உங்கள் எல்லா ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் சித்தர்கள் இருக்காங்க.
ரொம்ப ரொம்ப விசேஷம். என்ன அதுவும் மதுரையில் என்ன மாயாண்டி சூட்டுக்கோல் சித்தர்னு ஒருத்தர், ரொம்ப அற்புதம். போனால் கண்டிப்பாக ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாரி ரொம்ப அற்புதமான ஒரு இதெல்லாம் வந்து குரு மகான்கள், சித்தர்கள் இவங்களோட வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் நந்தீசாய நமக, இது சொல்கிறது ரொம்ப விசேஷம். ஆக இந்த குருமகான்களின் தரிசனம் எப்பப்பெல்லாம் கிடைக்கிறதோ அப்பப்பெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே ரொம்ப வெற்றி பாதை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே களத்திராதிபதியும் ஜீவனாதிபதியுமான குரு பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வக்கரகதியில் இருந்தாலும் சில அற்புதமான ஒரு வாய்ப்பினை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.